நன்றி, வணக்கம். என்னுடைய என்ன சொல்கிற மாறி மாறி வருதுன்னு என்னுடைய முடிவு இப்படி இல்லை தானே. ஓகே, இந்த வீடியோ தொடர்ச்சியாக பார்த்தவங்களுக்கு நன்றி. இதாக தானே இருக்கும் என்ன, முதல் தடவையாக ஒரு பெரிய மனுஷன் மாதிரி வெளிக்கிட்டு போக போகிறோம். என்ன இருந்தாலும் நம்ம ஒரு சின்ன ஆளுன்னு நம்ம நினைக்க வேண்டியதுதான். நான் நான் சின்ன ஆள் தானே என்ன, இப்போ கொஞ்சம் இருபத்தி நாலு வயது ஆகிட்டு சொல்லலாம் பெரிய ஆளுன்று. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சின்ன ஆளாக நான் நினைக்கிறேன். அதனால தனியாக பைக்கில் ஓடி போகிறது, பெரிய மனுஷமாக ஓடி போகிறது கொஞ்சம் இதாக இருக்குது. வாழ்க்கையில் முதல் முறையாக டிரைவ் பண்ணி நான் தூர இடத்துக்கு போக போகிறேன். இப்போ தெரியும் தானே, இப்போ நூறு கிலோமீட்டர், இருநூறு கிலோமீட்டர், முந்நூறு கிலோமீட்டர் அப்படி. tamil பேசும் உறவு கணவருக்கு வணக்கம். இன்றைய காணொளி, இன்றைய தினம் வீடியோ பதிவிட தேவையில்லைன்னா இருந்த நான் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேனே தினம் தினம் வீடியோ போடணும் என்று. அதனால் இப்போ வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறேன் என்னோட ரூம்ல இருந்து. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு விடயத்தை தெரியப்படுத்துகிற வீடியோவாக அமையப்போகுது. அதுக்கு முதல் சொல்லிடுறேன், நான் தவிர்க்க முடியாத காரணத்தால் வீடியோ போடலைன்னு சொன்னால் போட முடியாமல் போனால் அதை நான் தெரியப்படுத்துவேன். ஓகே, இந்த வீடியோக்கு போவோம். இப்போ இப்போ என்னென்னு சொன்னால் ஒரு விடயத்தை தெரியப்படுத்தணும் உங்களுக்கு. அது என்னென்னு சொன்னால், முந்தைய வீடியோக்களில் நான் சொல்லியிருக்கிறேன், ஒரு லாங் டிரைவ் ஒன்று போக போகிறேன் என்னுடைய யூடியூப் சேனலுக்காக மற்றும் பார்வையாளர்களுக்காக. நான் ஹெல்பிங் வீடியோ நான் செய்து கொண்டிருக்கும் போது திருகோணமலை, அம்பார் இரண்டு மாவட்டங்களுக்கும் நான் போயிருக்கிறேன். தூர இடங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு வந்து அப்போ கிடைக்கல, இப்போ கிடைச்சிருக்கு. என்னோட யூடியூப் சேனலுக்காக நான் போக போகிறேன். என்ன சொல்கிறது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ஏஎல் படிக்கும்போது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தான் நான் போனேன். நான் ஒரு ட்ரிப் ஒன்று, ஸ்கூல் ட்ரிப் அது. அப்போ தான் தூர இடங்களுக்கு போனேன் நான். அதற்கு பிறகு கொழும்புக்கு போயிருக்கிறேன். அதற்கு பிறகு போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து கிடைக்கல. தூர இடங்கள்னு சொன்னால் விளங்குது தானே. இப்போ இங்கேருந்து தூர இடங்களுக்கு தூர பயணங்கள், அப்போ அதை அப்போல்லாம் பஸ்ஸில் போனது. இப்போ நான் பைக்கில் போக போகிறேன். என்ன சொல்கிற, ரொம்பவே ஆர்வமாக இருக்குது. பைக்கில் லாங் ட்ராவல் பண்ண போகிறேன் வாழ்க்கையில் முறை முதல் முறையாக. அதானே முக்கியம். வாழ்க்கையில் முதல் முறையாக டிரைவ் பண்ணி நான் தூர இடத்துக்கு போக போகிறேன். இப்போ தெரியும் தானே, இப்போ நூறு கிலோமீட்டர், இருநூறு கிலோமீட்டர், முந்நூறு கிலோமீட்டர் அப்படி ஓட போகிறேன். நான் தனியாக போகலை தானே, என்னோட ஒருவர் கூட வருவார் என்னோட எனக்கு உதவியாக. இப்போ அவரும் நான் தான் போக போகிறோம். இப்போ இந்த விடயத்தை நான் இப்போ உங்கள்கிட்ட நான் தெரியப்படுத்துகிறேன். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க நீங்கள் சொல்லுங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்று. நிறைய பேர் என்னோடய வீடியோஸை வந்து தொடர்ச்சியாக பார்க்குறீங்க. இப்போ வியூஸ் வந்து குறைவாக இருந்தாலும் ஒரு ஐநூறு பேருண்டாலும் தொடர்ச்சியாக பார்க்குறீங்க தானே. அப்போ அந்த ஐநூறு பேரும் எப்படி எடுத்துக்கொள்கிறீங்க இந்த விடயத்தை என்று நீங்கள் சொல்லுங்கள். நான் நினைக்கிறேன் ஐநூறு பேரும் கமெண்ட் போட போகிறதில்லை.
முடிந்த அளவுக்கு கொமெண்ட்டை தெரிவிங்க, எப்படி எடுத்துக்கொள்கிறீங்க. என்னுடைய சேனலோட வளர்ச்சிக்காகத்தான் இந்த முடிவை நான் எடுத்திருக்கிறேன். பல தடவைகள் நான் யோசித்தேன், நான் போகலாமா போக தேவையில்லையான்று. அப்போ ஃபைனலாக வந்து முடிவெடுத்திருக்கிறேன், போவோம். என்னுடைய சேனலோட அடுத்த கட்டத்துக்கு, அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக போக போகிறேன். ஒரு முயற்சி ஒன்று செய்து பார்ப்போமே. இப்போ வீடியோஸ், இப்போ பார்வையாளர்களுக்கு பிடிக்கிற மாதிரி வீடியோஸ் போட்டால் தான் என்னுடைய சேனலும் வந்து க்ரோத் ஆகும். அதானே இப்போ Batticaloa க்குள்ளேயே இருந்துட்டு வீடியோ போட்டால் அதானே நிறைய இடங்கள் இருக்குது தானே. இப்போ ட்ராவல் வீடியோன்னு நம்ம போட ஆரம்பிச்சாச்சு. அப்போ நிறைய இடங்கள் இருக்குது. அப்போ அதெல்லாம் காட்டத்தானே வேணும். என்னுடைய யூடியூப் சேனல் மூலமாக நம்பிக்கை இருக்குது எனக்கு. நான் எடுத்த முயற்சி வந்து வெற்றி பெறணும் என்று. முயற்சி கட்டாயமாக வெற்றி அடையும், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. அதற்கு பார்வையாளராகிய உங்களுடைய என்னுடைய உறவுகள சப்போர்ட் வேணும். உங்களை நான் உறவாக தான் பார்க்குறேன் உண்மையிலேயே. ஆரம்பத்தில் ஒரு கனவோட நான் நினச்சி கூட பார்க்கல, ஒரு குறுகிய காலத்தில் எனக்கு அந்த என்ன மோனிடைஸ் ஆகுமண்டு என்னுடைய சேனல். அப்போ குறுகிய காலத்தில் ஆகினது. அப்போ வீடியோ தொடர்ச்சியாக போட்டு போட்டிருந்தேன். ஓரளவு இன்கம் வந்தது. நான் நினச்சி கூட பார்க்கல, எனக்கு சந்தோஷம்தான். சில பேரால் செய்ய முடியாததை நான் செய்திருக்கிறேன் தானே. அப்போ எனக்கு சந்தோஷம். அப்போ இன்னும் அடுத்த கட்டத்துக்கு நான் போகணும்னு நிறைய பேர் விரும்புகிறேங்க. அதனால் நான் முயற்சி செய்கிறேன். அப்போ பார்வையாளர்களாகிய என்னோடய உறவுகள், உங்களோட கடமை. நான் கட்டாயமாக நல்ல வீடியோஸ் நான் பதிவு செய்வேன். அப்போ உங்களோட கடமை என்னென்னு சொன்னால், அந்த வீடியோஸை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி எனக்கு தொடர்ச்சியாக வந்து சப்போர்ட் பண்ணணும். அதான் நான் எதிர்பார்க்கிறது. ஓகே, இப்போ பிளானை சொல்கிறேன் நான். இப்போ Batticaloa லேருந்து நான் எங்கே போக போகிறேன்னு சொன்னால், குறிப்பாக நுவரேலியாவுக்கு போக போகிறேன். Batticaloa டு நுவரேலியா, அங்கே எல்லை என்ற இடம் இருக்குது. அடுத்தது நான் கண்டிக்கும் போகணும். கட்டாயமாக கண்டிக்கு போவேன். என்னோட சொன்னால் சில திங்ஸுகள் வாங்க வேண்டியிருக்கு என்னோடய வீடியோவுக்காக. அப்போ அதுகள் வாங்குறதுக்காக நான் கண்டிக்கும் போவேன். அப்போ அங்கே அங்கே தான் நான் முதலாவது போவேன். அதுக்கு பிறகு தான் நுவரேலியாவுக்கு போவேன். இப்போ அடுத்தடுத்து வீடியோஸை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கணும், அதான் முக்கியமானது. இப்போ இடையில பார்த்தா உங்களுக்கு புரியாது என்ன நடக்குதுன்று. இப்போ இந்த வீடியோ ஆரம்ப வீடியோ, என்னுடைய அந்த லாங் ட்ராவலுக்கான ஒரு ஆரம்ப வீடியோவாக அமையப்போகுது. இப்போ நாளைக்கு நான் அதிகாலை நான் என்னுடைய பயணத்தை ஆரம்பிக்க போகிறேன். அப்போ நடக்கிறது எல்லாத்தையும் நான் ரெக்கார்ட் பண்ணுவேன். ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு நான் போடுவேன், வீடியோவாக நான் போடுவேன். தினம் தினம் வீடியோ அப்லோட் ஆகும். அப்போ தொடர்ச்சியாக வந்து நீங்கள் பார்க்கணும், அப்போ தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்போ தொடர்ச்சியாக பாருங்கள், பார்ப்பீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. அதான் நீங்கள் மட்டும் பார்க்குறேன்றல, உங்களோட நண்பர்களுக்கும் வந்து பகிருங்க.
என்னென்னு சொன்னால் நிறைய பேர் வெளிநாடுகளில் இருக்கிறீங்க. இப்போ புலம்பெயர்ந்த நம் tamil உறவுகளாகட்டும் மற்றும் வெளி மாவட்டங்களில் இருக்கிறவங்களாகட்டும், அதான் நிறைய பேர் இப்போ நினச்ச நேரத்தில் சில இடங்களுக்கு போக முடியாது தானே. அப்போ அதை இப்போ வீடியோ மூலமாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க வாழ்க்கையில் வந்து நுவரெலியாவுக்கு போயிருக்கவே மாட்டீங்க. அப்போ இந்த வீடியோ பார்ப்பது மூலம், நான் அப்லோட் பண்ணுற வீடியோ பார்ப்பதன் மூலம் நீங்கள் நுவரெலியாவுக்கு போனதாக உணரக்கூடியதாகவும் இருக்கலாம். இப்போ நான் எப்படி வீடியோ போகிறன்ற பொறுத்து தானே இருக்குது. அப்போ ஒரு நல்ல விடயம் தானே இது. இப்போ உங்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு வீடியோவாகவும் அமையும். அதனால் தொடர்ச்சியாக பாருங்கள். நான் கேட்குறது அதுதான், தொடர்ச்சியாக பாருங்கள். நான் அந்த ஒரு இதெல்லாம் எடுப்பேன். என்னுடைய ட்ராவல் வந்து தொடர்ச்சியாக வரும். இன்றைய தினம் என்ன செய்து நான், நாளை தினம் என்ன செய்து நான், அப்படி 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 தொடர்ச்சியாகத்தான் வரும். அதனால் வந்து தொடர்ச்சியாக பாருங்கள். நம்பிக்கை இருக்குது, இந்த முயற்சி மூலமாக என்னுடைய சேனல் அடுத்த கட்டத்துக்கு போகும் என்று. வேறு என்ன சொல்கிற, நான் வழமையாக சொல்கிறது தான், உங்களோட கருத்துக்களை வந்து கட்டாயமாக சொல்லுங்கள். எனக்கு உண்மையிலே விளங்கலை, நிறைய பேர் பார்ப்பீங்க வீடியோவை, ஆனால் கொமெண்ட்ன்றது வந்து வருதில்லை, லைக்குன்றதும் வருதில்லை. எனக்கு தெரியல உங்களுக்கு எப்படி தெரியுது இல்லை லைக் பண்ணுறேன்னு தெரியுது இல்லை, எனக்கு விளங்கலை. நீங்கள் லைக் லைக்கை தட்டி விட்டால்தான் நிறைய பேருக்கு என்னுடைய சேனல் வந்து சஜஸ்ட் ஆகும். அதனால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, மைக்கை பிடிச்சா பேசிக்கொண்டே இருக்கலாம். நிறைய பேர் என்னோட சொல்லிருக்கிறாங்க, மைக்கை பிடிச்சிங்கன்னா சரி பேசிக்கொண்டே இருப்பீங்கன்று. என்ன செய்யற, பழகிட்டு. ஆரம்பத்தில் நான் பேசவே மாட்டேன். என்னுடைய கல்லூ கல்லூரியாம் என்னுடைய பாடசாலை வாழ்க்கைன்றது அமைதியாகத்தான், அமைதியான ஒரு பொடியன் தான் நான். என்னுடைய நண்பர்கிட்ட கேட்டால் இப்போ கூட சொல்லுவாங்க, இப்போ கூட ஆச்சரியப்படுவாங்க, நானா அப்படி பேசுகிறேன்று. நிதுருசன்னு சொன்னால் பாடசாலையில் ஒரு அமைதியான ஒரு ஆள், கூடுதலாக யார்கிட்டையும் பேச மாட்டார். நண்பர்கள்ன்றது குறைவாக தான் இருக்கும். ஒரு அமைதியான ஆள், பேச மாட்டார். இப்போ கேட்டாலும் சொல்லுவாங்க நிறைய பேர். என்ன சொல்கிற, அதான் இந்த வீடியோவை தொடர்ச்சியாக பார்த்தவங்களுக்கு நன்றி. நாளைய நாளைய தினம் நான் போகிறேன், அதாவது வெளிக்கூறுறேன், போகிறேன்னு சொல்லக்கூடாது, வெளிக்கூறுறேன். ஓகே, பதட்டமாக இருக்கு. என்ன சொல்கிற, இதாக தான் இருக்கும். என்ன முதல் தடவையாக ஒரு பெரிய மனுஷன் மாதிரி வெளிக்கிட்டு போக போகிறோம். என்ன நேரம் இருந்தாலும் நம்ம ஒரு சின்ன ஆளுன்னு நம்ம நினைக்க வேண்டியதுதான். நான் நான் சின்ன ஆள் தானே, என்ன இப்போ கொஞ்சம் இருபத்தி நாலு வயது ஆகிட்டு சொல்லலாம் பெரிய ஆளுன்று. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சின்ன ஆளாக தான் நினைக்கிறேன். அதனால தனியாக பைக்கில் ஓடி போகிறது, பெரிய மனுஷமாக ஓடி போகிறது கொஞ்சம் இதாக இருக்குது. ஓகே, வீடியோ தொடர்ச்சியாக பார்த்தவங்களுக்கு நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில், அதாவது நாளைய தினம் நான் பயணத்தை ஆரம்பிக்கிறதுலேருந்து நாளைய தினம் ஒரு என்ன ஒரு எப்படியும் ஒரு குறிப்பிட்ட ஒரு நிமிடம் தானே வீடியோ வரும். நாள் ஃபுல்லாக நடக்கிறத போட முடியாது தானே. நான் நாள் ஃபுல்லாக நடக்கிறத எடுப்பேன். அதில் முக்கியமான துண்டுகளை வந்து நான் உங்களுக்கு நான் போடுவேன். ஓகே, நன்றி, வணக்கம். என்னுடைய என்ன சொல்கிறேன், மாறி மாறி வருதுன்னு என்னுடைய முடிவு இப்படி இல்லை தானே. ஓகே, இந்த வீடியோ தொடர்ச்சியாக பார்த்தவங்களுக்கு நன்றி. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.